வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு முனைவர் தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
பாஜக இதெல்லாம் ஒரு பக்கம் அதிமுக கூட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதிமுக திமுக போயிட்டு இருக்கு அப்படின்னா, நாங்க தெருவுக்கு இறங்கி டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி காலையிலேயே வீட்டு காவல்ல கைது, பல விஷயங்களை பார்க்க முடிகிறது. எங்களை வந்து நீங்க நாய் ஏத்துற வண்டியில ஏத்தலாமா அப்படின்னு ஹெச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் அங்க போலீசாரோட பெரும் வாக்குவாதம். எப்படி பாக்குறீங்க சார்? அவங்க எப்படி பொசிஷன் பண்ணணும்னு நினைச்சு இதை கையில எடுத்திருக்காங்க?
டாஸ்மாகில் ஊழல்னு சொன்னா அநேகமா எல்லாரும் அதை ஏத்துக்கிறாங்க. அதான் அதோட சிக்கல். என்ன காரணம்னா, எவன் எவன் டாஸ்மாக் கடையில் நிற்கிறான் அவன் வந்து குறைபாடே எனக்கு கூட வாங்குறாங்கிறது தான் குறைபாடு. யார் யார் டாஸ்மாக் பாருக்கு போறாங்களோ அவங்க எல்லாமே இங்க கொள்ளையடிக்கிறாங்கிறது தான் குறைபாடு. நீ பழைய பஸ் ஸ்டாண்டு பூரா போய் பாருங்க, அண்டர் கண்டா பாட்டில் வித்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லா ஊர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லயும் பாட்டில் வியாபாரம் நடக்கா இல்லையா? நமக்கே தெரிஞ்சதானே அது. அப்போ அது எப்படி வந்துச்சு அந்த பாட்டில்? சரி, கேரளால கடையில நீங்க அதுவும் அவங்களும் டாஸ்மாக் மாதிரியான அமைப்பு தான். எது வாங்கினாலும் பில் போடுறாங்க. சமூக ஊடகங்கள்ல பகிரப்படுது அந்த பில்லு. சமூக ஊடகம் பெரிய சக்திங்க இப்போ. அப்போ அது பகிரப்படும் போது அதை பார்க்குறவங்களாம் என்னங்க அந்த ஸ்டேட்ல வந்து கரெக்டாக பில் போட்டு எல்லாம் கொடுக்குறாங்க, இவங்க ஏன் கொடுக்கல, அதுல ஏதோ அண்டர்கண்ட் டீலிங் இருக்கு. அண்டர்கண்ட் டீலிங்கே இல்லாட்டாலும் ஜனங்க அப்படிதான் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அதுல ஊழல்ங்கிற குற்றச்சாட்டு வைக்கும்போது ஆமா ஊழல் தான் அப்படின்னு வாக்காளர்கள் சொல்றாங்க. அதான் அதோட சிக்கல். அப்ப ஒரு வாக்காளர்கள் மத்தியில் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயத்த அண்ணாமலை எடுத்துடுறாரு. சரி, இடி ரைடு நடத்துது, ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட ஆவணங்கள், அதெல்லாம் படிச்சு பார்க்கறதுக்கே கொள்ள காலம் ஆகும். ஆனாலும் உடனே 1000 கோடி ரூபான்னு ஒரு ஃபிகர் அரைவ் பண்ணி சொல்லியாச்சு. அது எப்படி சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தான் வெளிச்சம். ராஜஸ்தான்ல வந்து மணல்ல ஊழல்னு சொன்னா இடி சுப்ரீம் கோர்ட்ல என்ன ஃபைல் பண்ணுது? ஐயா அதெல்லாம் விசாரிக்க எங்ககிட்ட ஆளே இல்லைங்கங்குது. அப்படித்தானே சொல்லுது. ஆனா இங்க வந்து எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. இங்க இருந்து கொஞ்சம் பேர் ராஜஸ்தான் கொண்டு போக வேண்டியதானே, அது பிஜேபி ஆச்சுங்க, அது எப்படிங்க கொண்டு போக முடியும்? அப்போ இடி மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்குது, அரசியலுக்கு தகுந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்குது. நீங்க பிஜேபிக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பழைய கதை எல்லாமே அப்படியே அவுட் ஆயிரும், உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. You are clean as a slate. அப்ப என்ன ஆகுது? இடி ஒரு ஃபிகரை சொல்லுது 1000 கோடி. உடனே அண்ணாமலை போராட்டத்தை அறிவிச்சிடுறாரு. ஆனா இது மக்கள் மத்தியில ஆமா இப்படிதான் ஊழல் நடக்குன்னு சொல்லப்படுது. அதான் இதோட சிக்கல். உண்மையே இல்லாட்டா கூட. அப்ப இதை முதல்ல இதை வந்து நம்ம களையணும்ல, வருமுன் காப்போன் ரொம்ப முக்கியம் இல்லையா? எப்படி களைஞ்சிருக்கலாம்? ஒண்ணுமே இல்லையா. இப்போ பில்லு போடுற மெத்தடை வந்து ஒரு சில இதில் எக்ஸ்டெண்ட் பண்ணதா சொன்னாங்க, ஒரு சில இதில் எக்ஸ்பெரிமெண்டலா. இத்தனை வருஷத்துக்குள்ள அதை வந்து ஃபுல்லாக கொண்டு வந்துருக்க முடியாதா? கொண்டு வந்துருக்கலாம்லங்க. ஏங்க எல்லாம் பில் போட்டு கொடுக்கறதாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. அவர் என்ன குற்றச்சாட்டு சொல்றாரு அண்ணாமலை?
போலி QR கோடு ஆபத்தான குற்றச்சாட்டு அது. ஏன்னா டைரக்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரெவன்யூ லாஸ். போலி QR கோடு வருது. அப்புறம் பாட்டில் மேனுஃபேக்சருக்கும் ஹேண்ட்லருக்கும், பாட்டில் ஹேண்ட்லருக்கு இடையில ரகசிய டீலிங் இருக்கு. சொல்லப்போனால் அது வந்து நேரடியாக கவர்மெண்ட் மேட்டர் கிடையாது, அவங்க மேலதான் நீங்க வந்து குற்றச்சாட்டு பண்ணணும். அந்த ரெய்டுகள் நடத்துறாங்க. என்ன ப்ராப்ளம்? எல்லாருமே வந்து திமுக ஓரியன்டு. அப்போ இதுக்கு முந்தைய எப்படி இருந்துச்சு? நீங்க தஞ்சாவூர்ல இருந்து பட்டுக்கோட்டையிலிருந்து குறுக்க வர்ற திருச்சி தஞ்சாவூர் நெடுஞ்சாலையை பிடிக்கிறதுக்கு ஒரு ரோடு இருக்குங்க, சைடு ரோடு. அது வழியா போனீங்கன்னா அந்த டிரைவர் எல்லாரும் இந்த லெஃப்ட்ல திரும்பி பாருங்க, இதான் சசிகலாமாவோட மதுபான வாழைன்னு சொல்லுவாங்க. பிரம்மாண்டமா ஒரு சின்ன ஊர்ல நிக்குங்க அது. சரி, ஜனங்க அதெல்லாம் பாக்குறாங்க, அவங்க கண்ணை ஊர்த்துது. அரசியல்வாதி மது விற்பனையிலையும் ஈடுபடக்கூடாது, மது உற்பத்தியிலையும் ஈடுபடக்கூடாது. அது உடனடியா தெரிஞ்சு போயிடும். அதான் அதோட சிக்கல். அப்ப திமுக அதுல இருந்து வெளியில வரணும். இல்ல திமுகவை சேர்ந்த மிகப்பெரிய விஐபிகள் மதுபான உற்பத்தியில் ஈடுபடுந்தா அவங்ககிட்ட வந்து ப்ரொக்யூர் பண்ணக்கூடாது. ஏன்னா கவர்மெண்ட் ஆயிருது டாஸ்மாக. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அதுல வந்து அண்டர் டீலிங் இருக்குன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஸோ அந்த கரெக்ட் பாயிண்ட் எடுத்து அண்ணாமலை வந்து அடிக்கிறாரு, அது எடுபடும். அதான் இதோட சிக்கல். எடுபடாது எடுபடாது நீங்க எவ்வளவு சொன்னாலும் ஊர்ல போய் கேட்டு பாருங்க, அவன் ஆமாங்க கரெக்டா தாங்க அண்ணாமலை சொல்றாருன்றாங்க. கடைசியில இது எதுவா போய் முடியுதுன்னா என்னோட கவலையே அது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி அண்ணா திமுகவுக்கு வராம பிஜேபிக்கு போய் போறதுல முடியுது. அங்க கூர்மைப்படுது அது. அவங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளவு தூரம் வேக வேகமா போறாங்க.
அதாவது இந்த கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற இடத்துல ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை.
பண்ணவே கூட இல்லை இயல்பா. ஆமா, அது சட்டமும் கூட இல்லை, கான்ஃபிடன்ஸ் அது ஒரு பெரிய கோட்பாடுங்க, ஜுடிஷியல் பிரின்சிபல்.
இப்ப ஒரு விஷயத்த செந்தில் பாலாஜி அவர்களே பிரஸ் மீட்ல எழுப்பினாரு. எந்த எஃப்ஐஆர் அவங்க வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸா வச்சு உள்ள வந்தாங்க, எங்க ஆட்சியில எங்களுக்கு எதிராக நாங்க போடுவோமாங்கிறது அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய கொஸ்டின். அப்ப அந்த செக் பீரியட்னு பார்த்தா அது ஏடிஎம்கே பீரியடுக்கானதா இருக்குமா அப்படிங்கிறது ரைஸ் ஆகும்போது ஏடிஎம்கே இதை கிரவுண்டுக்கு கொண்டு போகாததோட நம்ம அதை கனெக்ட் பண்ணணுமா?
இல்ல, அதிமுக பீரியட் அதுல இருக்கு, ஷூரா இருக்கு, அது எனக்கு நல்லாவே தெரியுங்க. செந்தில் பாலாஜி எழுப்புன அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ் அதெல்லாம் வந்து லீகலா கரெக்ட் தான். ஜனங்கள்கிட்ட அது போய் சேருமாங்கிறதா என்னோட கேள்வி சிம்பிளா. அப்போ அது பண்டிதர்கள் மத்தியில எழுப்ப வேண்டிய கேள்வியை தவிர பாமரர்கள்ட்ட எழுப்ப வேண்டிய கேள்வி அல்ல. ரெண்டாவது, செந்தில் பாலாஜிக்கு மந்திரி பதவி கொடுத்ததுலே 1008 பிரச்சனை இன்னமும் இருக்கு. அது சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியல.
அவங்க வந்து இன்ஃபேக்ட் அவங்க வாங்கியிருக்கிற ரெக்கார்டு வந்து விசாரணை நீதிமன்றத்தோட அறிக்கை, அதை கொடுத்தாச்சு. மொத்தம் இருக்கிற சாட்சி பட்டியல் அதுல கவர்மெண்ட் சாட்சி இவ்வளவுன்னு சொல்லியாச்சு. இப்போ கவர்மெண்ட் சாட்சினா சிட்டிங் மினிஸ்டருக்கு எதிராக எந்த கவர்மெண்ட் அதிகாரி வந்து சாட்சி சொல்லுவா? அப்படியான கவர்மெண்ட் அதிகாரிகள் வந்து இந்தியாவில இருந்தாங்கன்னா மாலையெல்லாம் போட்டு காலில் விழுந்து கும்பிடலாம். அப்படி யாரும் இருக்க வழியே கிடையாது. அப்ப ஏன் வந்து இவரை மந்திரி ஆக்கணுங்கிற அந்த அவசரம், அந்த கேள்விக்கு இன்னும் பதில் வரல. அது போக பழைய துறைகளே அப்படியே கொடுத்தது. அப்போ இது இன்னும் இந்த question yet to be answered by Supreme Court. அப்ப செந்தில் பாலாஜி ஒரு பேட்டி மூலமா கொடுக்கிற விளக்கத்தை யார் எடுத்துக்குவா? அப்படி விளக்கமே கொடுக்க வேண்டாம். கொடுத்த பிறகு இப்ப நீங்க கேட்கிற இந்த கேள்வி வருது. இப்ப அதிமுக என்ன பண்ண போகுதுங்கிற அந்த நிச்சயமா அந்த கேள்வி வரத்தான் செய்யும். பாமக ஏன் வந்து இதுக்குள்ள தலையிட மாட்டேங்குதுங்கிற அடுத்த கேள்வி வரும். ஆனா விஜய் வந்து அதை கேபிட்டலைஸ் பண்றாருல. விஜய் வந்து திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியில எத்தனை சதவீதத்தை வாங்க போறாருங்கிறதான் கேள்வி. இப்ப அவருக்கு வந்து கிறிஸ்டின் ஓட்டு போலரைஸ் ஆகி வருது, திமுகவோட கிறிஸ்டின் ஓட்டை பாதிக்குங்கிற ஒரு தியரி சொல்றாங்க. Yet to be analysed. ஆனா அவர் வாங்குற ஓட்டு முழுமையா வந்து அதிமுக ஓட்டை பாதிச்சிரும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியது இல்லை. அதுவும் ஒரு சைசபிள் ஓட்டு வங்கியா தெரியுது. இப்ப திமுக ஆட்சி 200 சீட்டு பிடிக்கணும்னா ஏகப்பட்ட முட்டுக்கட்டை விழுது. மீண்டும் 200 சீட்டுங்கிறது அவங்க இலக்கு இல்லையா? 400 சீட்டு இலக்கு வைத்த மோடி அவர்களுக்கு கிடைத்தது 240. எத்தனை சதவீதம் கம்மி? பயங்கரம். அப்ப 200 சீட்டு இலக்கு வைத்து மோடி மாதிரியே சதவீதம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? 400க்கு 240 இல்லைங்க, 200க்கு 120 தான் வரும்.
ஸ்லிம் மெஜாரிட்டி அல்லது கூட்டணி சர்க்கார் என்பதை நோக்கி போவதற்கான
ஆபத்து. அதாவது அவங்க பிஜேபி நண்பர்கள் நம்மகிட்ட தொலைபேசியில பேசும்போது ஆட்சியை பிடிப்பது எங்க நோக்கம் இல்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அது வந்து ஃபுல் மெஜாரிட்டியோட வரக்கூடாதுங்கிறதா எங்க நோக்கம்ன்றாங்க.
பாப்போம் சார். ஏன்னா இப்ப இந்த டாஸ்மார்க் விவகாரத்தை இதோட விடுற மாதிரி தெரியல. ஹெச் ராஜா வந்து இடி அறிக்கையெல்லாம் வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு தியரி, ஒரு ட்வீட்டா போட்டிருந்தாரு. டெல்லியில லிக்கர் ஸ்கேம கை வச்சோம், ஆட்சி கவிழ்ந்தது, சத்தீஸ்கர் அடுத்து திமுக அப்படிங்கிறது அண்ணாமலை கூட
இல்ல, முதலமைச்சர்கள் கைது, அது அதோட டேஞ்சர் இல்லையா?
அதை கொண்டு போய் கனெக்ட் பண்றது, அந்த லிங்க் அமைச்சரை தாண்டி முதலமைச்சருக்கு எப்படி கொடுக்க போகிறார்கள்? அப்ப அதுக்கான வேலைகள், பின் வேலைகள் எலெக்ஷன் நெருங்க நெருங்க நடக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
நான் சொன்னதே அதாங்க, தேர்தல் நெருங்கினா பிள்ளை பூச்சிகளுக்கு கொடுக்கும் முளைக்கும்.
புரியுதுங்க சார். அதாவது யார் முன்னெடுப்பாங்க அப்படிங்கிறது எந்த பக்கம் இருந்து வரும்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாத மாதிரி எல்லா பக்கமும் இருந்தும்
எல்லா பக்கம் இருந்து நெருக்கடி வரும்போது வாக்காளர்கள் மனதுல ஒரு சித்திரம் வரும் பாத்தீங்களா? அப்ப அவங்க ஓட்டு மாத்தி போடுவாங்கல்ல, அது பெனிஃபிட் பிஜேபிக்கு போறதுக்கான சூழல் வருதே என்பதுதான் எனது, இன்னும் சொல்றேன், எனது அச்சம்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். ஏன்னா தேர்தலுக்கான காலம் ரொம்ப ஏர்லியா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலும் கூட எல்லாரும் ஒவ்வொரு ஆப்டிஸ்கான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒரு பக்கம், ஏன்னா இப்ப அதிமுகவினுடைய விஷயங்களை இன்னைக்கு ஒரே நாள்ல எல்லாரும் ஒன்னா ஓட்டு போட்டுட்டோம், அதோட முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி எடப்பாடி ஒரு விஷயத்தை முன்வைக்க பாக்குறாரு. ஆனா திரும்ப அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கும், சட்டப்பேரவையில மானிய கோரிக்கைகள் இருக்கிறது, அதுல எல்லாம் எப்படி ஒருங்கிணைய போறாங்க, ஓபிஎஸ் இதுக்குள்ள என்ன ஆக போறாரு, பிஜேபி அவங்களுடைய விஷயங்கள். இதுலயே இன்றைக்கு அதிமுக மட்டும்தான் என்டிஏ கூட்டணி வாக்களிக்கலையோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. என்டிஏ கூட்டணி வாக் அவுட் பண்ணிருக்கு அப்படின்னா அந்த மூணாவது ஃப்ரண்ட் இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகங்களையும் கூட நமக்கு.
இல்ல, இப்போதைக்கு வந்து திமுக, அண்ணா திமுக, என்டிஏ 3 அணியா தான் இருக்குது. விஜய்க்கு உள்ள ரெப்ரசன்டேஷன் கிடையாது, அதனால அவரை பத்தி நம்ம பேச வேண்டாம். சீமானுக்கு ரெப்ரசன்டேஷன் கிடையாது, பேச வேண்டாம். 3 அணி சட்டமன்றத்துக்குள்ள இருக்கு, 5 அணி களத்துல இருக்கு. இந்த 5 அணிக்குள்ள வந்து எந்த விதமான காம்பினேஷன் வந்தாலும் திமுக ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலமாக மாறும்.
அதாவது இப்ப இன்னைக்கு ஓட்டு போட்ட பிறகு இந்த எடப்பாடி அவர்கள் கொண்டு வந்தது சபாநாயகர் மீதான அந்த தீர்மானம், ஆர்பி உதயகுமார் அவர்களுடைய இந்த ஓட்டு போட்ட பிறகும் கூட இனிமே அவரை போய் கேளுங்க அப்படின்னு பொதுச் செயலாளர் சொல்லாமல் இருப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது இந்த இமேஜ் அப்படியே இருக்கிறது. ஏன்னா முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே ஏடிஎம்கே வீக்கா இருக்கு, உட்கட்சி பிரச்சனைன்னு பேசிட்டாரு. பிஜேபியும் இதை தான் விரும்பும் அப்படின்னா இப்ப இந்த இடத்துல ஏடிஎம்கே எப்படி பிளே பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அது பிஜேபியும் டிஎம்கேவும் ஒரே புள்ளியில நிக்கிறாங்க, நீங்க வீக் ஆகணும்னு. எடப்பாடி அவர்கள் சொல்றாரு முயற்சி பண்ணீங்கன்னா மூக்கடைஞ்சு போயிடுவீங்க அப்படிங்கிறாரு. அது ஓகேவா இருக்கு ஸ்டேட்மெண்ட், பட் பிராக்டிக்கலா அதை எப்படி பண்ணணும்னு எதிர்பார்க்கறீங்க சார்?
இந்த டிஸ்கஷன் இன்னைக்கு ஒரு நாள் தாங்க, நாளைக்கு நாளை கழிச்சு அரசியல் வேற திசையில போயிடும். எல்லா டிவி விவாதங்களும் வேற திசையில போயிடும். ஆனா டிவி விவாதங்கள்ல பங்கெடுப்போர் பட்டியலில் இருக்கிற அதிமுக ரிபல்ஸ் அவங்களை எப்படி நீங்க தடுப்பீங்கன்னு நான் கேட்கிறேன். எப்படி டிவிகளையும் எப்படி தடுக்க முடியும்? அப்போ ஏடிஎம்கே ரிபல்ஸ் அதே மாதிரி தானே, பழைய மாதிரியே தானே இருப்பாங்க. அப்போ பழைய விவாதங்கள் அப்படியே தானே தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ அதிமுக வந்து உட்கட்சி பிரச்சனையோடு இருக்கு, பலவீனப்பட்டு இருக்கு, இல்லைன்னா வந்து அவங்களுக்குள்ள பல்வேறு பிரச்சனைகள், இப்படிதானே அந்த சித்திரம் தானே வரும். அரசியல்ல வந்து சித்திரம் முக்கியம் இல்லையா, ஆப்டிக்ஸ் முக்கியம் தானே, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ பலவீனப்படாமல் இருக்கிற கட்சி எது? திமுக ஆளுங்கட்சி, அதை பத்தி பேச்சே இல்லை. ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் ஓட்டு போடணும், ரைட்டு. ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் குற்றச்சாட்டு வைக்க முடியும், அதுவும் சரிதான். ஆனா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான வாக்குகளை ஒரு அணிக்கு திரட்டி கொண்டு வர வேண்டிய கடமை அதிமுகவுக்கு இருக்கு இல்லையா? ஏன்னா திமுக எதிர்ப்புங்கிறதான அதிமுகவோட அடிநாதம். அப்ப திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கிகளை தன்னகத்தை ஈர்க்கணும் அப்படின்னா அவங்க ஒற்றுமையா இருக்காங்கிறத வந்து நீங்க அதை வெளிச்சம் போட்டு காட்டணுங்களா? அதுல ஒன்றும் கஷ்டமே இல்லைங்களா எடப்பாடி பழனிசாமிக்கு. யாரு வந்து எடப்பாடி தலைமை அசைக்க முடியும் இன்னைக்கு?
98 அந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ஆபீஸ்க்கும் அம்மையார் ஜெயலலிதாவே போனதை போன்ற ஒரு கெஸ்டரோட எடப்பாடி அவர்கள் போகணும்னு சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
அது வந்து கூட்டணிங்க, அது ஓகே. ஆனா அதுக்கு முந்தைய எம்ஜிஆர் எஸ்டிஎஸ் வீட்டுக்கு போனார்ல, அதுதான் இப்ப இருக்க நிலைமை. எஸ்டிஎஸ் வீட்டுக்கு போனது 86. முன்னாடி என்ன நடந்துச்சு? எஸ்டிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கியாச்சு, நமது கழகம் கட்சி ஆரம்பிச்சிட்டார், தனி கட்சி, போட்டியும் போட்டாச்சு, எம்ஜிஆருக்கு எதிராக ஊழல் புகார் பட்டியலை கொடுத்தாச்சு, பேரணி நடத்தியாச்சு, திமுக தலைவர்களை போய் பார்த்தாச்சு. திமுக ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. தேர்தலில் தோல்வி திமுகவுக்கு, ஆனாலும் எஸ்டிஎஸ் போராட்டம் அவங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. 86ல உள்ளாட்சி தேர்தல், முனிசிபாலிட்டியில் எல்லாத்துலயும் அதிமுக வந்து ஆளுங்கட்சியா இருந்தும் வெற்றி வாய்ப்பை இழந்தது. எம்ஜிஆர் உடனே என்ன பண்ணாரு? முதலமைச்சர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, பேச வேற முடியாது. டக்குன்னு வந்து எஸ்டிஎஸ் வீடு குளிச்சுட்டு இருக்காரு அவரு. அண்ணி அவர் என்னப்பா கூப்பிடுங்க அவரை, குளிச்சுட்டு இருக்காருங்க ஐயா. சரிங்க அண்ணி, நான் ரொம்ப பசியா இருக்கேன், எனக்கு ஏதாவது போடுங்க. எம்ஜிஆர் சாப்பிட்டு தானே வந்திருப்பாரு, பசியோடய போக போறாரு காலையில. ஆப்டிக்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், பதறி போயிட்டாங்க. டக்குன்னு ஒரு தோசையை சுட்டு ஒரு தோசை சாப்பிட்றதுக்குள்ளே எஸ்டிஎஸ் குளிச்சுட்டு வந்தாரு, அப்படியே கையோட கூப்பிட்டு வந்துட்டாரு. இது வந்துங்க அரசியல்ல இப்படியான ஒரு ஒரு உணர்ச்சி காட்டுவது, மக்களை பேச வைப்பது. 86ல நடந்த சம்பவம் கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆக போகுது. இன்னமும் நான் வந்து அதை விவரமா சொல்லிட்டு இருக்கேன். ஏன் என் மனசுல சித்திரமா பதிஞ்சிருச்சு. இதுதாங்க முக்கியம். அப்ப எடப்பாடி பழனிசாமி அதைத்தான் செய்யணும்.
இந்த ஒரு மெக்னானிமிட்டி அப்படிங்கிற இடத்திலிருந்து நகர்த்துவது அப்படிங்கிறது தலைமை பதவிக்கானது நான் புரிஞ்சு.
அழகு மெக்னானிமிட்டியோட சேர்ந்து நம்ம அசைக்க முடியாத தலைமைங்கிற உறுதிப்பாடு எம்ஜிஆருக்கு இருந்தது.
எஸ்டிஎஸ் எனக்கான ரெபல் காம்படிட்டர் இல்ல, அல்லது ரிப்ளேஸ் பண்ணிட முடியாது, என் பொசிஷன் கரெக்டா இருக்குங்கிற கான்பிடன்ஸும் கூட.
இந்த பாருங்க, அவரே கூப்பிட்டு உள்ள கொண்டு வந்துட்டேன் அப்படின்றாரு.
நம்ம அடுத்தடுத்த நிலைகள்ல பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.